வணக்கம். புது வசந்தம் டிவி சேனல் நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ லட்சுமி சிவாவின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோல ரொம்பவே முக்கியமான அவசியமான ஒரு டாபிக் பார்க்குறோம். அதாவது கரணம். நம்ம எல்லாருமே வந்து ஒரு கரணத்துல பிறந்திருக்கோம். மொத்தம் வந்து பதினோரு கரணங்கள் இருக்கு. அவை பவகரணம், பாலவகரணம், கௌலவம், தைத்துளை, கரசை, வனிசை, பத்திரை, சகுனி, நாகவம், சதுஷ்பாதம், கிம்சுகணம். இந்த பதினோரு கரணங்கள்ல தான் நம்ம வந்து பிறந்திருக்கோம். இந்த ஒவ்வொரு கரணங்களுக்கும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கரணத்துக்கும் அதற்குண்டான அதிதேவதை இருக்கு. மிருகம், கிரகம், மலர், ஆகாரம், அப்புறம் பூசுவது, ஆபரணம், தூபம், வஸ்திரம், பாத்திரம், தெய்வங்கள், கிழமை, நைவேத்தியம், குணம், அதிபதி, தேவதை. சரி, இந்த கரணத்தோட ஃபீச்சர்ஸ்லாம் நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கரணம் அப்படின்னாலே நம்மளுக்கு பாதுகாப்பு வளையம். கரணம் அப்படின்றது காரிய வெற்றியை தரும் அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய மெய்காப்பாளனே இந்த கரணம் தான். அப்போ யார் ஒருத்தவங்க தான் வந்து எந்த கரணத்துல பிறந்திருக்கோம் அப்படின்றத ஜோதிடரை அணுகி முதல்ல தெரிஞ்சுக்கணும். நான் வந்து எந்த கரணத்துல பிறந்திருக்கேன், பவமா, பாலவமா, கௌலவமா, தைத்துளையா, கரசையா, வனிசையா, பத்திரையா, சகுனியா, நாகவமா, சதுஷ்பாதமா, கிம்சுக்கணமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதே ஜோதிடர்கிட்ட நீங்க கேட்கணும். இந்த கரணத்துக்கான ஃபீச்சர்ஸ் என்னென்ன, இந்த கரணத்துக்கான அதிதேவதை யாரு, இந்த கரணத்துக்கான மிருகம் என்ன, கிரகம் என்ன, மலர் என்ன, ஆகாரம் என்ன, பூசுவது என்ன அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, நிறைய ஃபீச்சர்ஸ். இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணும் நீங்க. கிழமை என்ன, தெய்வங்கள் என்ன, பாத்திரம் என்ன. பாத்திரம் மீன்ஸ் மெட்டல், ஓகேவா? அதாவது தங்கம், வெள்ளி, செம்பு அப்படின்னு இருக்கு இல்லையா, அத பாத்திரம். ஆபரணம், தூபம். தூபம்னா இந்த சாம்பிராணி போடக்கோல அதுல சேர்த்து போடக்கூடியது. நைவேத்தியம், குணம், அதிபதி, தேவதை யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நீங்க உபயோகப்படுத்தணும். இப்போ இந்த ஃபீச்சர்ஸ்ல ஒன்னே ஒன்று பத்தி தான் நான் சொல்ல போறேன். அது வந்து பூசுவது. பூசுவது அப்படின்னா நீங்களும் பூசிக்கலாம், நீங்க வழிபடக்கூடிய தெய்வத்துக்கும் அந்த விஷயத்தை நீங்க அந்த ஐட்டத்தை நீங்க பூசணும். பூசுறது மீன்ஸ் அந்த காப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, காப்பு போடுறது இல்லை அபிஷேகம் பண்றது, அந்த மாதிரி. அந்த மாதிரி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய செயல்கள்ல ஜெயிப்பீங்க. அது மட்டும் இல்லை, உங்களோடக்கு உங்களுடைய ஆயுசு ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே உகந்ததா இருக்கும். நீங்க செல்லும் வழியிலெல்லாம் உங்களுக்கு கர்ணநாதன் ஒரு பாதுகாப்பை தருவாரு. சரிங்களா? இப்ப பார்க்கலாமா ஒவ்வொரு கரணத்துக்கும் என்ன பூசுவது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பவகரணத்துக்கு பவகரணத்துக்கு கஸ்தூரி மஞ்சள். ஸோ கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாம் இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்பவே முக்கியமான ரகசியமான விஷயங்கள். இது வந்து நீங்க கிளாஸ்ல ஜாயின் பண்ணாதான் மாஸ்டர்ஸ் வந்து சொல்லி தருவாங்க. இருந்தாலும் நான் வந்து ஒரு சில விஷயங்களை மட்டும் நான் பப்ளிக்காக சொல்றேன். ஏன்னா அவங்களுடைய பாதுகாப்புக்காக நலனுக்காக நான் சொல்றேன். மற்றதெல்லாம் நீங்க மாஸ்டர்ஸுடைய கிளாஸ்ல போய் ஜாயின் பண்ணி கத்துக்கங்க. அண்ட் ஜாதகரை, அதாவது ஜோதிடரை அணுகி நீங்க வந்து ஜாதகம் பார்த்து உங்களுடைய லைஃப் ஸ்டைலில் இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில வெற்றி பெறுவீங்க. சரி, இப்போ பவகரணத்துக்கு என்ன சொன்னேன்னா கஸ்தூரி மஞ்சள் சொன்னேன் இல்லையா? அப்போ கஸ்தூரி மஞ்சளை வந்து நீங்க பூசி குளிக்கணும். டெய்லியும் கஸ்தூரி மஞ்சள் பூசிக்கணும். நீங்க கும்பிட்ற சாமிக்கு, என்ன சாமி கும்பிட்டாலும் சரி, அந்த சாமிக்கு நீங்க கஸ்தூரி மஞ்சள் வந்து ஆஹ் பூசுறது, இல்லை அந்த தண்ணியில கலந்து அபிஷேகம் பண்றது, அந்த மாதிரி நீங்க வந்து செய்யலாம். அதாவது நீங்க வீட்லேயும் பண்ணலாம், கோயில்லையும் அந்த அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். அடுத்ததா பாலவகரணம். பாலவகரணம்க்கு சந்தனம். சந்தனத்தை நீங்க வந்து டெய்லியும் வந்து இட்டுக்கொள்ளணும். சந்தனத்தை பூசிக்கிறது. அப்புறம் ச நீங்க கும்பிடுற சாமிக்கு சந்தன காப்பு, சந்தன அபிஷேகம் இதெல்லாம் செய்யறது இவங்களை பாதுகாக்கும். அடுத்ததா கௌளவக்கரணம். கௌளவக்கரணத்துக்கு வந்து என்ன பூசுவது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா குங்குமம். அப்ப இவங்க எப்போதுமே நெற்றியில குங்குமம் அணிஞ்சிருக்கணும். ஆஹ் குங்குமம் அணிஞ்சுதான் இவங்க வீட்டை விட்டு வெளியே செல்லணும். அது மட்டும் இல்லாம ஆஹ் தான் விரும்ப தான் வழிபடக்கூடிய சாமிக்கு குங்கும அபிஷேகம், குங்கும அர்ச்சனை இதெல்லாம் செய்யலாம். குங்கும காப்பு எல்லாம் பண்ணலாம். அடுத்தது தைத்துளை கரணம். தைத்துளை கரணத்துக்கு வந்து கோரோசனம். கோரோசனம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஆஹ் அது நீங்க கடையில கேட்டா கிடைக்கும். அதை பூசிக்கிறதும் ஆஹ் அதை வந்து நீங்க வழிபடும் சாமிக்கு பூசுறதும் சிறந்தது. அடுத்தது கரசை கரணம். கரசை கரணம்னா காசு கட்டி பொடி அப்படின்னு நீங்க நாட்டு மருந்து கடையில இல்ல இந்த ஆஹ் ஆயுர்வேத கடைகள்ல கேட்டா கிடைக்கும். காசு கட்டி பொடி அப்படின்றத வந்து நீங்க பூசிக்கிறதும் ஆஹ் நீங்க கும்பிட்ற சாமிக்கு அதை வந்து ஆஹ் அபிஷேகம் காப்பு போடுறதும் ரொம்ப நல்லது, பாதுகாப்பானது. அடுத்தது வனிசை கரணம். வனிசை கரணத்துல மஞ்சள் சாட்டுறது. மஞ்சள், அதாவது நீங்களும் மஞ்சள் பூசி குளிக்கிறது, ஆஹ் மஞ்சள் பூசிக்கிறது முகத்துக்கு, அப்புறம் நீங்கள் வழிபடக்கூடிய கடவுளுக்கு மஞ்சள் காப்பு, மஞ்சள் அபிஷேகம் இதெல்லாம் தர்றது பாதுகாப்பானது. அடுத்தது பத்திரைக்கரணம். பத்திரைக்கரணத்துக்கு கற்பூரம். கற்பூரம் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த க கற்பூரத்தை வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து திஷ்டி சுத்தி போட்டுக்கலாம், இல்லை அந்த கற்பூர பொடியை வந்து தடவிக்கலாம் உடம்புல. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வழிபடக்கூடிய அந்த தெய்வத்துக்கு கற்பூரம் சாத்துறது. கற்பூரம் சாத்துறது சில தெய்வங்களுக்கு செய்வாங்க கற்பூரம் சாத்துறது. இல்லைன்னா எல்லா தெய்வங்களுக்குமே நீங்கள் வந்து கற்பூரம் காட்டுறது, ஓகேவா? கற்பூர தீபாராதனை செய்யறது, இதெல்லாம் உங்களுக்கு பாதுகாப்பு தரும். அடுத்ததா சகுனிகரணம். சகுனிகரணத்துக்கு திருநீர் பூசுவது. அப்போ நீங்க திருநீர் அணிஞ்சிட்டு தான் வெளியில போகணும். உடம்புல திருநீர் பூசிக்கோங்க. ஆஹ் நீங்க வழிபடுற தெய்வத்துக்கு திருநீரை அபிஷேகம் செய்யறது, திருநீர் காப்பு இதெல்லாம் செய்யலாம். ஓகே, அடுத்ததா நாகவக்கரணம். நாகவக்கரணத்துக்கு கதம்பம், கதம்பம் கதம்ப பொடி அப்படின்றது கிடைக்கும். அதை நீ நீங்க உங்க உடம்புல பூசிக்கிறது, ஆஹ் இல்ல அதை வந்து நீங்க அதை அந்த பொடியை கலந்த தண்ணீர்ல குளிக்கிறது. அப்புறம் நீங்க விரும்ப நீங்க வழிபடக்கூடிய அந்த சாமிக்கு அந்த கதம்ப பொடி அபிஷேகம், கதம்ப பொடி ஆஹ் அப்படியே கதம்ப பொடி சாற்றி வழிபடுவது, இதெல்லாம் செய்யறது பாதுகாப்பானது. அடுத்தது சதுஷ்பாத கரணம். சதுஷ்பாத கரணத்துக்கும் அகைன் விபூதி வருது. ஸோ இவங்களும் விபூதி அணிஞ்சிட்டு தான் எந்த வேலையும் செய்யணும். விபூதியை தினமும் பூசிக்கொள்ளணும். ஆஹ் தாங்கள் விரும்பும் தெய்வத்துக்கு விபூதி காப்பு, விபூதி அபிஷேகம் செய்யலாம். அடுத்ததா கிம்ஸ்டுக்கணம். இதுக்கு வந்து ஜவ்வாது, ஜவ்வாது நீங்க உடம்புல பூசிக்கணும் கண்டிப்பா. அந்த அதாவது அந்த அந்த பொடி இருக்கு இல்லையா, அந்த அந்த நறுமணம் வந்து உங்க உடம்புல நீடிச்சிருக்கணும் எப்போதுமே. முக்கியமான விஷயம் செய்ய போக்கோல அந்த நறுமணம் வந்து உங்க உடம்புல நீடிச்சிருந்துச்சுன்னா அந்த செயல் வந்து வெற்றியை கொடுக்கும். சரியா? அந்த நறுமணம் உங்க உடம்புல இருக்கிற வரைக்கும் அது உங்களுக்கு வந்து பாதுகாப்பா வேலை செய்யும். ஸோ கிம்ஸ்துக்கணம் கரணத்தில் பிறந்தவர்கள் ஜவ்வாது பூசிக்கொள்வதும், ஆஹ் தாங்கள் வழிபடும் தெய்வத்துக்கு ஜவ்வாது அபிஷேகம், ஜவ்வாது பூசுறது, இதெல்லாம் செய்யறது அவங்களுக்கு பாதுகாப்பை தரும். ஆஹ் சரி நேர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே ஆஹ் முக்கியமானதாகவும் அவசியமானதாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.